கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. கைத்து நல்லா இழுத்து புடி, இழுத்து புடி, இழுத்து புடி. அப்படியே
தம்பி
very good, very good, very good. கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா,
போதும், மொத்தமா வெளியே போங்க.
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. இழுத்து புடி. பேரிகார்டு பக்கம் போக கூடாது. அப்படி கொண்டு வா. இப்ப நடுவுல கொண்டு வா பாரு. இப்ப கொண்டு வா. போடு, இப்ப போடு பாக்கலாம். சபாஷ் சபாஷ், கொண்டு வா, கொண்டு வா. அப்படி ரெண்டுல சுத்து சரியா விழுங்க.
தம்பி ராஜா பாருங்க,
Very good, very good, very good, very good, very good, very good, very good.
கண்ட்ரோலுக்கு தேவை, Control பண்ணுங்க.
தம்பி அடுத்த மாடு அங்கே நில்லுங்க. சொல்ற வரைக்கும் உள்ள கொண்டு வரக்கூடாது. அங்கே நில்லுங்க.
இப்ப அந்த கார்டன்ல இருங்க, ஜல்லிக்கட்டு
அந்த தெற்கத்தி கிங்ஸ் வெளியில போதும், போதும்.
நிறுத்துங்க.
தெற்கத்தி கிங்ஸ் போதும். Very good. அப்படியே மாட்டை வெளியே கொண்டு போயிருங்க. மாட்டை வெளியே கொண்டு போயிரு, வெளியே கொண்டு போயிரு. சார் மாடு வெளியே வருது, மாடு வெளியே வருது. தம்பி தெற்கத்தி கோர்வை, தெற்கத்தி கோர்வை வெளியே கொண்டு போ.
தெற்கத்தி கோர்வை
கிழக்கிட்டியா? வெளியே கொண்டு போறேன்னு கிழக்கத்தி வெளியே கொண்டு போ. அடுத்து ஜல்லிக்கட்டு டீம் ரெடியா? அடுத்து ஜல்லிக்கட்டு டீம். தம்பி மாட்டை வெளியே கொண்டு போ. தம்பி மாடு வெளியே வருகிறது.
மாட்டை வெளியே செல்லும் மாடு.
ஜல்லிக்கட்டு.